வணக்கம். இன்றைக்கு கிராம்பு எண்ணெயின் அற்புத நன்மைகளை பற்றி பார்க்கலாம். நாம் சமையலில் அடிக்கடி பயன்படுத்தப்படும் நறுமணமிக்க ஒரு மூலிகை பொருள் கிராம்பு. கிராம்பில் சக்தி வாய்ந்த antioxidants குணங்களும் வலி வீக்கத்தை குறைக்கும் பண்புகளும் பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை எதிர்ப்பு தன்மையும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளும் நிறைந்துள்ளன. கிராம்பில் இருந்து பெறப்படும் கிராம்பு எண்ணெய் சிறந்த வலி நிவாரணியாகவும் கிருமி நாசினியாகவும் பயன்படுகிறது. இந்த கிராம்பு எண்ணெயை பயன்படுத்துவதன் மூலம் பல்வேறு பாதிப்புகளை குறைக்க முடியும். அவற்றை பற்றி இப்போது பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். Clove oil எனப்படும் இந்த கிராம்பு எண்ணெயானது பல்வலிக்கு சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. கடுமையான பல்வலி இருக்கும் பொழுது கிராம்பு ஆயிலை ஒரு பஞ்சில் நனைத்து அதை பல்வலி உள்ள இடத்தில் வைத்து சிறிது நேரம் அப்படியே வைத்திருந்தால் உடனடியாக பல்வலி குறைவதை உணர முடியும். இவ்வாறு இதை சிறிது நேரம் இடைவெளி விட்டு இரண்டு மூன்று முறை கூட பயன்படுத்தலாம். சிறந்த பலன் கிடைக்கும். அது மட்டும் இன்றி பல்கூச்சம், ஈறுவீக்கம் உள்ள பகுதியில் கிராம்பு ஆயிலை பயன்படுத்தும் பொழுது இப்பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். கிராம்பு எண்ணெயை பற்பசையுடன் சேர்த்தும் பல் துலக்கலாம். இதன் மூலம் பற்கள் தொடர்பான பிரச்சனைகள் குறையும், வாய்ப்பகுதி நறுமணமாக இருக்கும். அடுத்ததாக தலைவலியை குறைக்கும் ஆற்றல் கிராம்பு எண்ணெய்க்கு உண்டு. இதை தேங்காய் எண்ணெயுடன் சில துளிகள் சேர்த்து நெற்றியின் மீது தேய்த்தால் தலைவலி குறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இன்றி மனதிற்கு புத்துணர்வையும் அளிக்கும். பொடுகு பிரச்சனை இருக்கும் பொழுது மேற்கூறியவாறு தேங்காய் எண்ணெயுடன் கிராம்பு எண்ணெயை கலந்து லேசாக சூடு செய்து தலையில் மசாஜ் செய்து குளித்து வந்தால் பொடுகு பிரச்சனை படிப்படியாக நீங்கும். மேலும் தோலில் ஏற்படும் அலர்ஜி, பூஞ்சை தொற்று போன்றவற்றுக்கு வேப்பெண்ணெயுடன் சில துளிகள் கிராம்பு எண்ணெய் சேர்த்து தேய்த்து வந்தால் தோலில் ஏற்படும் பாதிப்புகள் குறையும். இந்த வேப்பெண்ணெய் மற்றும் கிராம்பு எண்ணெய் கலவையை லேசாக சூடாக்கி மூட்டு வலி, வீக்கம் இருக்கும் இடங்களில் தேய்த்து வந்தால் மூட்டு வலி, வீக்கம் போன்றவை குறையும். தேங்காய் எண்ணெயுடன் பூண்டு பற்களை தட்டி சேர்த்து காய்ச்சி வடிகட்டி கிராம்பு எண்ணெய் சிறிதளவு கலந்து அதை மிதமான சூட்டில் காது வலி இருக்கும் பொழுது ஓரிரு துளிகள் விட்டால் காது வலி குறையும். இவ்வாறு இந்த கிராம்பு எண்ணெயானது பல்வலி, காதுவலி, தலைவலி, பொடுகு பிரச்சனை, வீக்கம், மூட்டுவலி போன்ற பல்வேறு பாதிப்புகளை குறைக்கும் சிறந்த வலி நிவாரணியாக பயன்படுகிறது. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.